உங்களுக்கு சினிமா ஆர்வம் எப்ப வந்தது? சின்ன வயசுல இருந்ததா?
இல்ல, சின்ன வயசுல எல்லாம் கிடையாது. அந்த நெனப்பு கூட எனக்கு இல்ல.
சினிமா பத்தி ஐடியாவே இல்ல.
ஏன் சினிமா எல்லா ஆக்டர்ஸுமே ரொம்ப லாலேட்டன், மோகன்லால் அவங்களோட எல்லாம் ரொம்ப ரொம்ப அட்மயர் பண்ணியிருந்தது அந்த டைம்லலாம், ஸ்கூல் டைம்லலாம். அப்புறம் அவங்களோட ஒரு சினிமாவோட 111th டே செலிப்ரேஷன் நடந்திருக்கு. ஸோ என்னை பார்த்த உடனே அந்த பொண்ணை கொஞ்சம் மொமெண்டோ பாஸ் பண்றதுக்கு அனுப்புவீங்களான்னு கேட்டான். அட எங்கப்பா லாலேட்டனையெல்லாம் தொட்டு கூட பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் போனது.
<laughs>
சரி, ஸ்டேஜில் போய் அந்த மேடையில நான் எனக்கு யாரு, நான் அந்த படத்துல கூட யாருமே இல்லை, சம்பந்தமே இல்லை.
சம்மந்தம் இல்ல. ஓகே.
ஆனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா நான் வந்து எல்லாம் கலந்துக்கிட்டு அவங்களுக்கு என்ன ஹெல்ப் எல்லாம் செஞ்சு கொடுத்து, அது அந்த ஸ்மார்ட்னஸை பார்த்து ஸ்டேஜ்லயே பாராட்டினாங்க. அந்த அப்புறம் என்னை நோட் பண்ணாங்க, யார் இந்த பொண்ணுட்டு.
ஓ!
அப்புறம் தான் எனக்கு நிறைய ஆஃபர்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. வீட்டில் சொன்னா இது கண்டிப்பா என்னோட வந்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி.
ஓகே.
அப்போ யாருமே ஒத்துக்கல. ஸோ கிராண்ட் ஃபாதர் என்ன யாருமே இல்லை, இருக்கிறது ஒரே ஒரு ஆளு தான், வினீத்.
சினிமால யாருமே இல்லல்ல உங்க ஃபேமிலில?
அவர் தெரியும்ல, நீங்க உங்களுக்கெல்லாம் தெரியும் சென்னையில வினீத். அவங்க மட்டும்தான் எங்க ரிலேட்டிவ்ஸ்னு சொல்லி ஒருத்தர்.
காதல் தேசம் வினீத் தானே சொல்றீங்க இல்லையா?
ஆமாம்மா, காதல் தேசம் வினீத் எனக்கு அவர் ரிலேஷன் தான். ஸோ அவங்க அந்த ஒரு பேக்ரவுண்ட் தான் இருக்கு. மற்றபடி ஆர்டிஸ்டே பார்த்ததே அந்த ஃபங்க்ஷன்ல தான் நேரடியாக பார்க்கறது. அப்போ சரி எல்லாரும் சொன்னாங்க வேண்டாம் வேண்டாம். அப்புறம் கிராண்ட் ஃபாதர் சொல்லியாச்சு, ஒவ்வொரு ப்ரொஃபஷனுக்கும் அதோட வேல்யூ இருக்குது, நம்மளை பொறுத்த வரைக்கும் தான் இருக்குது, தாராளமாக பண்ணலாம்.